நீங்க சொல்றதை விட நாங்க நன்றி உணர்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்பா செத்தா புள்ள பார்க்க முடியாது. புள்ள செத்து போனா கை குழந்தையா இருந்தா கூட அம்மா போய் கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்க முடியாது கடைசி நேரத்துல கூட. அப்படி கொடுமையான தொற்று. இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? இஸ்லாமியர்களுடைய பிணத்தை மட்டும் எடுப்போம் அப்படின்னு செய்தி கொடுக்கல. இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸ்ல இடம் அப்படின்னு இவங்க தகவல் கொடுக்கல. யார் செத்து மடிந்திருந்தாலும், நீ எங்களை எதிர்க்கக்கூடிய சங்கியாக இருந்தாலும் சரி, உன் பிணத்தை நாங்கள் சுமப்போம் என்று சுமந்தவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், தமுமுகவை சார்ந்த சகோதரர்கள். ஏன் சகோதரர்கள்னு சொல்றோம்னா, எவ்வளவு பெரிய ஜனநாயகம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஏக இறைவனின் திருப்பெயரால் தான் நீங்க நிகழ்ச்சி ஆரம்பிப்பீங்க. நிகழ்ச்சியை மட்டும் இல்ல, நாம ஏதாவது போன்ல சொன்னோம்னா துபாயில இருந்தோ குவைத்துல இருந்தோ சவுதியில இருந்தோ அண்ணனுங்க யாராவது பேசுனாங்கன்னா நிச்சயம் நீங்க வரணும்னு சொல்லுவாங்க. சரிங்கண்ணா வரோம்னு சொன்னா அவர்களுடைய மொழியில் இன்ஷா அல்லான்னு வாங்க. என்ன அர்த்தம்? இறைவன் விருப்பப்பட்டால் நீங்க வர முடியும்னு வாங்க. ஆனா மதிவதனி யார்? கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய தந்தை பெரியாரினுடைய இயக்கத்தை சார்ந்தவங்க. எது எங்களை இணைக்கிறது? இதுக்கு முன்னாடி பேசின அண்ணன் தென் நெத்தியில தின்னூறு, மதிவதனி கருப்பு சட்டை. எல்லாருக்கும் கருப்பு துண்டு கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கல. ஏன்னா எங்களுடைய உடையே கருப்பு, அதனால துண்டு கொடுக்கல.